வணக்கம், welcome to my channel. பார்க்க போகிறது உதவி பேராசிரியர் சம்மந்தமாக ஒரு நியூஸ் கட் ஒன்று வந்திருக்கு. அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ற தகவல் பார்த்துருவோம். உதவி பேராசிரியர்கள் தேர்வு முடிவு தாமதம், நிதி பற்றாக்குறை காரணம் என தகவல் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருக்கு. அது என்ன தகவல் அப்படின்றத பார்த்துருவோம். அரசு நிதி நெருக்கடியில் உள்ளதால் உதவி பேராசிரியர் தேர்வு முடிய முடிவு வெளியிடப்படாமல் உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. தமிழக உயர்கல்வித்துறையில் கல்லூரி இயக்கத்தின் கீழ் நூற்றி எழுபத்தஞ்சு அரசு கலைக்கல்லூரிகள் செயல்படுகின்றன. இவற்றில் ஆயிரத்தி ஐநூறு பேராசிரியர் பணியிடங்கள் உள்ளன. அவற்றில் நாலாயிரத்தி எழுநூற்றி பதினோரு பணியிடங்கள் நிரப்ப பேராசிரியர் பணியாற்றுகின்றனர், நிரந்தர பேராசிரியர் பணியாற்றினர். மீதமுள்ள பணியிடங்களில் எட்டாயிரத்துக்கும் அதிகமான கௌரவ விரிவுரையாளர்கள் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் தொகுப்பூதியத்தில் பணியாற்றி வருகின்றனர். கடந்த அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இரண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒரு உதவி பேராசிரியர்களை நியமிக்க அறிவிப்பு வெளியானது. சான்றிதழ் சரிபார்ப்பு நேர்காணல் முடிந்த நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தது. அரசு கலைக் கல்லூரியில் நாலாயிரம் உதவி பேராசிரியர்கள் நியமிக்கப்படுவர் என சட்டசபையில் அறிவிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு அக்டோபர் பதினாறில் நாற்பத்தி எட்டு பாடப்பிரிவுகளில் உள்ள ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு காலி பணியிடங்களை போட்டித் தேர்வு வாயிலாக நிரப்புவதற்கு அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடப்பட்டது. அப்போது கடந்த அதிமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒரு பணியிடங்களுக்கான அறிவிப்பு ரத்து செய்யப்பட்டது. அக்டோபரில் வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி உதவி பேராசிரியர்களுக்கான தேர்வு கடந்த டிசம்பர் இருபத்தி ஏழில் நடந்தது. மாநிலம் முழுவதும் நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர், அதாவது நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலு பேர் தேர்வு எழுதினர். தேர்வுக்கான விடைக்குறிப்பு கடந்த மாதம் ஐந்தாம் தேதி வெளியிடப்பட்டது. ஜனவரிக்குள் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என தகவல் வெளியானது. ஆனால் தற்போது வரை தேர்வு முடிவுகள் வெளியாகவில்லை. அரசு நிதி நெருக்கடியில் உள்ளது. தற்போது முடிவுகளை வெளியிட்டு பணி நியமன ஆணை வழங்கினால் அவர்களுக்கு மாதச் சம்பளம் வழங்குவதில் சிக்கல் ஏற்படும். எனவே தேர்வு முடிவுகள் வெளியிடுவதை ஒத்தி வையுங்கள் என அரசு தரப்பில் கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்வு முடிய முடிவு வெளியாகாததால் தேர்வு எழுதியவர்கள் அடுத்து என்ன செய்வது என தெரியாமல் தவித்து வருகின்றனர். குறிப்பாக தனியார் கல்லூரிகளில் தற்காலிகமாக பணியாற்றுவோர் தேர்வு முடிந்தால் தெரிந்தால் தற்போதைய பணி தொடரலாமா அல்லது விட்டுவிடலாமா முடிவெடுக்க என முடிவெடுக்க முடியும். தற்போது அது முடியாததால் அவர்கள் செய்வதறியாமல் தவித்து வருகின்றனர். தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன் தேர்வு முடிவுகளை வெளியிட வேண்டும். இல்லையெனில் கடந்த ஆட்சியில் நடந்தது போல் நடக்க வாய்ப்புள்ளது. எனவே தேர்வு முடிவுகளை விரைவாக வெளியிட்டு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்க அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்வு எழுதியவர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கட். இது வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்.
ஸோ ரொம்ப பெரிய ஒரு விஷயம்தான். ஏன்னா கடந்த ஆட்சியிலேயே வந்து பார்த்திங்கன்னா சேம் இதே கண்டிஷனில் ரெண்டாயிரத்து முந்நூறு வேக்கண்ட்டுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி அதை வந்து ரத்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சென்ற வருடம் வந்த நோட்டிஃபிகேஷனை அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்பீடப் பண்ணி ஏதாவது ஒரு விஷயம் முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். பட் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக நமக்கு சென்ற ஆண்டும் இதுக்கான ஒரு முடிவு தெரியாமல் போச்சு. இந்த வருடமும் அந்த அதை தொடர்ந்து அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்போவும் போய்கிட்டு இருக்குது. ஸோ இதில் இன்னும் அப்படியே பெருசாக நல்ல விதமாக ஓகே ரிசல்ட் வந்துடும் சீக்கிரமாக அப்படிங்கிற கண்டிஷன்லாம் இல்லை. என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு கண்டிஷனில் தான் இது இருந்துக்கிட்டே தவிர இருக்கே தவிர நமக்கு வந்து கிளியர் கட்டாக ஓகே ரிசல்ட் வந்துடும் போல இருக்குது அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்குற அளவுக்கு எந்த ஒரு நியூஸும் வந்து வரலை இது வரைக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ரிசல்ட் வருதா இல்லையான்றதை. ஏன்னா தேர்வர்கள் அவங்களோட மனநிலை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு தெரியும். ஏன்னா ஒரு தடவை இப்படி நடக்குது அப்படின்னா ஓகே, நாலு வருஷம் எந்த ஒரு ப்ராசஸும் இல்லாமல் திடீர்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு ஒரு ஒன் இயர் பிஃபோராக இந்த நோட்டிஃபிகேஷனை கொடுத்து எக்ஸாம் வச்சு எலெக்ஷன் டேட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு மறுபடியும் எலெக்ஷன் டேட் வந்துருச்சுன்னு கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே கண்டிஷன், இப்போது சேம் இதே கண்டிஷனில். ஏன் அந்த நாலு வருஷத்தில் இடையில எப்போயாவது நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தா கூட அது முடிஞ்சிருக்கும். இல்லை அதுக்கு முன்னாடியே ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தால் கூட அந்த பழைய நோட்டிஃபிகேஷனையாவது ஃபுல்லாக பண்ணியிருந்துருக்கலாம். இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து நமக்கு எழுது. எதுவுமே இல்லாமல் கடைசியாக ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் எலெக்ஷனு எலெக்ஷன்னால் தேர்வு தள்ளி வைக்கிறோமோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா கண்டிப்பாக தேர்வர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஸோ என்ன மாதிரி வந்து அடுத்தடுத்த நகர்வு இருக்க போகுது அப்படின்றது தெரியலை. பட் கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நிதி பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு காரணம் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்குன்னு. பட் தேர்வர்கள் கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாகவே இருங்க. ஏன்னா தேர்வு எழுதிட்டோம், இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த ரிசல்ட் அப்படிங்கிறது நிறைய பேரோட வாழ்க்கையை மாற்றும். இந்த நியூஸ் கட்டில் சொன்ன மாதிரி தான். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இந்த மாதிரி குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக ரொம்ப கஷ்டத்துலேயும் ப்ரெஷர்லேயும் அவங்க வேறு ஏதாவது ஒரு ப்ரைவேட் காலேஜ்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஜாபுக்கோ போய்கிட்டு கூட இந்த தேர்வு எழுதியிருக்கிற கேண்டிடேட்டாக இருப்பாங்க. இதில் வந்து ரிசல்ட்டு கொடுத்தாங்கன்னா ஜஸ்ட்டு வந்து இப்போ நாலாயிரம் வேக்கன்னு பார்க்காம நாலாயிரம் பேரோட வாழ்க்கை அப்படின்றத அந்த அளவுக்கு தான் பார்க்கணும். இது அந்த அளவுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு டிப்ரெஷனில் தான் இருப்பாங்க. ஏன்னா இருக்கக்கூடிய ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணுன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ இவ்வளோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ஜஸ்ட்டு இந்த ஒரு வேலைக்காக இதுக்காக போய் இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்ற ஒரு மனநிலை அப்படிங்கிறது தேர்வர்கள் எல்லாத்துக்குமே இருந்திருக்கும். ஸோ ரிசல்ட்டுன்னு ஒன்று கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து எல்லாருமே வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கும். அது கிட்டத்தட்ட நாலாயிரம் பேருன்னு இல்லாமல் நாலாயிரம் பேரோட ஃபேமிலிக்குமே அது மிகப்பெரிய ஒரு பக் பக்கபலமாக இருக்கும். ஏன்னா நிறைய நிறைய நியூஸ் கேள்விப்படுறீங்க, இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி நமக்கு இந்த ஜாப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அரசு வேலை கிடைச்சிது அப்படின்னா நமக்கு அந்த சின்ன சின்ன தேவைகள் எல்லாத்தையுமே நம்மளால் பூர்த்தி செய்ய முடியும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜாப் அப்படின்றது கிடைச்சிது அப்படின்னாலே மற்ற தேவைகளுக்கு இடம் இருக்காது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை வந்து கவர்மெண்ட் சைட்லேயும் நமக்கு ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக நல்லதாக பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நம்மளும் வந்து நம்மளோட சைட்லேருந்து என்ன மாதிரியான விஷயங்கள் இதுக்கு பண்ண முடியுமோ அதுக்கு வந்து தொடர்ச்சியாக வீடியோக்கள் அப்படின்றது போட முடிஞ்சாலும் நம்ம அது சம்மந்தமான வீடியோக்கள் அப்படின்றது போஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா அதன் மூலயமா கவனம் ஈர்த்து ஸோ மேபி இதனால் நமக்கு நல்லது நடந்தாலும் அதுவும் வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா எந்த விதத்துலேயுமே நம்ம எந்த ஒரு முயற்சியுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வீடியோக்கள் மூலியமாவது யாரோட கவனத்தையாவது ஈர்த்து அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வந்து ஸோ இதுக்கப்புறமாவது இந்த நோட்டிஃபிகேஷனான ஒரு முறை நடந்த தவறு இல்லைங்க. ஒரு முறை நடக்கிறது சாதாரணமான ஒரு விஷயம். பட் இது வந்து தொடர்ச்சியாக இதே மாதிரி ஏன் இன்னும் அஞ்சு வருஷம் கழித்து மறுபடியும் இதே கண்டிஷனில் நின்றுச்சுன்னா என்ன ஆகிறது? ஸோ கேண்டிடேட்ஸோட வாழ்க்கை தான் வீணாகும். ஸோ அவங்க எல்லாத்தையும் எல்லாமே படித்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம் வச்சுக்கிட்டு ஒரு வேலை அப்படின்றது கிடைக்காம இருக்கிறதுங்கிறது பெரிய துயரம், பெரிய கஷ்டம். அதனால் இந்த ஒரு விஷயம் தொடர்ச்சியாக இல்லாமல் இருக்கணும்னா நம்ம இதுக்கான ஒரு இதை வந்து கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். இதுக்கான எஃபர்ட் அப்படின்றது கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றத. உங்களுடைய கருத்துகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோக்களெல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.